நண்பர்களே, இந்த வீடியோவை கண்டிப்பாக பேசி ஆகணும். என்னதுன்னா, இந்த நம்ம இப்போ விஜய் சார் வந்தாங்க, இந்த கரூரில் வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, அதில் வந்து இறந்து சொல்லி நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம். ஆனால் இப்போ ஒரு சில வீடியோ வருது, இவ்வளோக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளோக்குள்ள கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளோ வெக்கமாக இருக்கு. ஆ ஏன்னாச்சுன்னா இப்போ ரெண்டு மூணு வீடியோ பாருங்க. ஆ அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆ அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆ எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க, இருபது லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க, வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. ஆ பிள்ளை உயிரை இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. அது அவ்வளவு கே இருபது லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு எங்க வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க. ஆ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆ பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன, எத்தனை கோடி வந்தா என்ன, அது நம்மளுக்கு பெருசு கிடையாது. அது ஒண்ணு. இது போக இன்னொரு விஷயம், ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்துருக்கான், அது தப்பு கிடையாது, ஆ இன்னும் நான் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை, இது இவ்வளவு கேவலமான விஷயம். அது போக ஒரு பச்சை பிள்ளை, அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது, அந்த பிள்ளை இறந்துருக்கு. அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க, ஆஹ் விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்துருக்கு, அது எங்களுக்கு வந்து ஒரு இதா இல்லை, ஏன்னா அது அதனால நான் விஜய் சேரை நான் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம். எவ்வளவு கேவலமா இல்ல? ஆஹ் இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்கு உங்களுக்கு ஆஹ் ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, அது போயிருக்கு, அதை விட்டு போட்டு ஆஹ் நம்ம வந்து நாங்க விஜய் சாரை கிட்ட இருந்து பார்த்தோம், வாங்கினோம், அதனால எங்க பிள்ளை உயிரோட பெருசு இல்ல, அதுக்காக இவ்வளவு பேசுறீங்களே. உங்களுக்காக எத்தனை பேரு எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் போயிட்ட உயிர் போயிட்டேன்னு சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க. அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே சாணியை கழிச்சு ஊத்துற மாதிரி இருக்கு. ஆஹ் உங்களுக்கு பணம் காசு முக்கியம்னா நீங்க பணத்தை சரி, ஒரு ஒரு உயிர் பேருக்கு பணம் கவர்மெண்ட் கொடுக்கு, விஜய் சார் கொடுக்காங்க, பணத்தை வாங்கிடுங்க. இப்படி தரங்கட்ட பேட்டி வந்து யாருமே கொடுக்காதீங்க, இவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன்னா நாங்க அதுக்காக வீடியோ போட்டதுக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு. ஆஹ் எத்தனை பேர் ஐயோ கரூர்ல இப்ப உயிர் போயிட்ட உயிர் போயிட்ட எத்தனை பேர் வந்து எத்தனை எதிர்ப்பை சந்திச்சு எவ்வளவு வீடியோ போட்டிருக்காங்க. ஆஹ் நீங்க இன்னைக்கு அசால்ட்டா உங்களுக்காக வீடியோ போட்டதுக்கு நீங்க உங்க உயிர் போனது அப்படியே உங்க பிள்ளை குடும்பத்துல ஃபேமிலில உயிர் போனது அப்படி இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? ஆஹ் அந்த வீடியோல பாக்கச்சுல எங்க காய் துப்புன்னு போல இருக்கு.